ஹாய் செல்லம்ஸ், எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நாம் இன்னைக்கு இரண்டாவது இயல், ஈடில்லா இயற்கை. இயற்கை அப்படின்னாலே அது ஈடு இணையற்றது தான், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த இயற்கையை பற்றி நாம் இந்த இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு கவிதை பேழையில இயற்கையை போற்றுவோம் அப்படின்ற தலைப்புல கவிதை கொடுத்துருக்காங்க. இயற்கை ஈடில்லாத இயற்கையை நாம போற்றுவோம். பாருங்க, இன்னைக்கு இதுல கொடுத்துருக்கிற பாடல் எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா சிலப்பதிகாரம். சரிங்களா? சிலப்பதிகாரத்துல இருந்து எடுக்கப்பட்ட பாடல் இது. சிலப்பதிகாரத்தை யாருப்பா இயற்றினது? நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இளங்கோவடிகள். சரிங்களா? இதே பாடல் இதே மாதிரி ரெண்டாவது இயல்ல இப்ப ஆறாம் வகுப்புல இருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புது சிலபஸ் ஆறாம் வகுப்புக்கு இந்த வருஷம் புது சிலபஸ் மாறி இருக்கு. அதனால இதே பாடல் இதே மாதிரி அங்க சிலப்பதிகாரம் அப்படின்ற தலைப்பிலேயே கொடுத்துருக்காங்க. நாம இன்னைக்கு இதை பார்க்கலாம். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம் பாருங்க. நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. இது உண்மைதான். ஏன்னா இயற்கையின் அழகு எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. பாருங்க, கடலும் மலையும் கதிரும் நிலவும் மலையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? பாருங்க, கடல், கடலோட அழகு நம்மளால சொல்ல முடியாது. அதுல இருந்து நமக்கு நிறைய புது விஷயங்கள் இருக்கு, நிறைய நன்மைகள் கிடைக்குது, எல்லாமே தான். பாருங்க, மலையும் கதிரும், கதிரும் அப்படின்னா கதிரவன், கதிரவன்னா சூரியன், நிலவும் நிலா சந்திரன், மலையும் பனியும் மலை பனி, இது எல்லாமே இயற்கையின் கொடைகள். அவற்றை கண்டு மகிழாதவர் உண்டோ? இல்லை. நம்ம எல்லாருக்குமே இயற்கையை பார்த்த உடனே நம்மள அறியாம நம்ம உள்ளுணர்வுல இருந்து ஒரு மகிழ்ச்சி தானா வரும். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மலையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. பாருங்க, இன்னைக்கு இங்க கொடுத்திருக்கிற இந்த சிலப்பதிகார பாடல் நமக்கு எதை சொல்லுது அப்படின்னா நிலவின் குளிர்ச்சியை சொல்லுது, கதிரவனின் வெப்பம், கதிரவன்னா சூரியன் பார்த்தோம், அப்போ சூரியனோட வெப்பம், மலையின் பய பயன், மலை நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது, எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத சிலப்பதிகாரம் போற்றுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் எதை போற்றுகிறது அப்படின்ற மாதிரி கேட்டால் நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கிறோம். சரிங்களா? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். பாருங்க, திங்கள் போற்றுதும் திங்கள் போற்றுதும். திங்கள்னா என்ன படிச்சோம்? நிலா. அப்போ நிலவை போற்றணும். நிலவை எதுக்காக நிலவை போற்றணும்? கொங்கு அலர்ந்தார் சென்னி. கொங்கு அப்படின்னா இந்த இடத்துல மகரந்தம், அலர் அப்படின்னா மலர், தார் தார்னா மாலை. அப்போ மகரந்தங்கள் வெளியில தெரிகிற அளவுக்கு மலர்ந்த மலர்களால் ஆன மாலையை அணிந்த யாரு? சென்னி. சென்னி அப்படின்னா சோழ மன்னன் அர்த்தம். சரிங்களா? அப்போ மலர்களால் ஆன மாலையை அணிந்த சோழ மன்னனுடைய வெண்குடை, வெண்கொற்ற குடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரோட வெண்கொற்ற குடையை மக்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்குதாம். அது போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். அது போல அங்கன் அப்படின்னா இந்த அங்கன் உலகு, அழகிய இடமான உலகிற்கு திங்கள் குளிர்ச்சியை கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நிலவானது சோழனின் வெண்கொற்ற குடை போல, சோழ மன்னனோட வெண்கொற்றை குடை போல மக்களுக்கு மிகுந்த குளிர்ச்சியை உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்குது. அதனால நாம என்ன செய்யணும்? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். ஞாயிறு அப்படின்னா நம்ம என்னப்பா பார்த்தோம்? கதிரவன், சூரியன். சூரியனை தான் நம்ம என்ன சொல்றோம்? ஞாயிறுன்னு சொல்றோம். கதிரவன்னாலும் சூரியன்னாலும் ஞாயிறுனாலும் ஒண்ணுதான். இப்போ ஞாயிறை ஏன் போற்றணும், கதிரவனை ஏன் போற்றணும்? காவிரி நாடான் திகிரி போல். காவிரி நாடு, காவிரி நாடுன்னு என்னப்பா? காவிரி ஆறு பாயக்கூடிய நாடு. அந்த நாடு எது அப்படின்னா சோழ நாடு. அப்போ காவிரி நாடு பாயக்கூடிய சோழ நாட்டை ஆட்சி செய்கின்ற மன்னனுடைய திகிரி, திகிரி போல் அப்படின்னா என்னன்னா ஆணை சக்கரம். அவருடைய ஆணை சக்கரம் போல பொற்கோட்டு, பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரங்கள். அதாவது இமய மேரு, இந்த இடத்துல மேரு அப்படின்றது இமயமலை. இமயமலையில இருக்கக்கூடிய சிகரங்கள் பொண்ணு போல இருக்குமா, பொன் போல இருக்கக்கூடிய இமயமலை சிகரங்களை வலம் திரிதலான், வலப்புறமாக சுற்றி வருகிறதா யாரு? இந்த கதிரவன். சரிங்களா? அதாவது சோழ மன்னனுடைய உம் திகிரின்னு என்ன பார்த்தோம்? ஆணை சக்கரம். இந்த ஆணை சக்கரம் போல, சோழ மன்னனின் ஆணை சக்கரம் போல மேரு இமயமலையை, இமயமலையையும் அதில் உள்ள சிகரங்களையும் கதிரவன் என்ன செய்யறாரு? வலப்புறமாக சுற்றி வருகிறார். அதனால நாம் என்ன செய்யணும்? கதிரவனை போற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலைபோல் மேல் நின்றுதான் சுரத்தலால். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், மலையை போற்றணும். எதுக்கு மலையை போற்றணும்? நாம நீர் வேலி உலகிற்கு. நாம நீர் அப்படின்னா என்னன்னா ஆஹ் அச்சம் தரக்கூடிய கடல். அதாவது உலகிற்கு வேலியாக அமைஞ்சிருக்கிறது எது அப்படின்னா கடல். நிலப்பரப்பு சுத்தி நம்ம உலக பூமி உருண்டை படமா இருந்தாலும் சரி, உலக மேப்பா இருந்தாலும் சரி, அதெல்லாம் என்னப்பா இருக்கு? நிலப்பரப்பை சுத்தி உலகுல சுத்தி தண்ணி தானப்பா இருக்கு, கடல் தானப்பா இருக்கு. அப்போ உலகிற்கு வேலியாக அமையக்கூடிய கடல், அதாவது கடல் எப்படி இருக்கு? பெரிய கடல்கள் பார்க்கும்போது நமக்கு அச்சம் தரக்கூடியதாக இருக்கும். அந்த கடல் எப்படி நமக்கு வேலியாக அமைஞ்சிருக்கோ, அந்த வேலியாக அமைந்த அந்த உலகை ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் அவன் அழி அப்படின்னா என்ன அர்த்தம்? கருணை. அந்த மன்னன் கருணையோடு மக்களை பார்க்குறாங்களாம். அது போல மேல் நின்று வானத்திலிருந்து தான் சுரத்தலால் மழை பெய்யறதுனால வானத்திலிருந்து மழை மக்களுக்காக கருணையோடு பெஞ்சு மக்களை காக்குது. அது மாதிரி உள மன்னன் காக்குற மாதிரி மழை மக்களை காக்குது. அதனால என்ன செய்யணும்? மாமலையை போற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தடவை இந்த பாடலை ரீட் பண்றேன், கேட்டுக்கோங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர்வெண் குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இதை இயற்றியவர் இளங்கோவடிகள். இப்ப இளங்கோவடிகளை பத்தி நாம இதுல பாத்திரலாம். பாருங்க, நூல்வெளி. நூல்வெளியில இந்த ஒரு படம் கொடுத்திருக்காங்க. இது இளங்கோவடிகளோட படம். சிலப்பதிகாரம் என்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இது உங்களுக்கு எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சதுதான். சிலப்பதிகாரம் அப்படின்னால இளங்கோவடிகள் தான். இந்த சிலப்பதிகாரம் எதை பத்திப்பா நமக்கு சொல்லுது, யா எதை பத்தி சொல்லுது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கோவலன் கண்ணகியோட கதை பத்தி சொல்றதான் சிலப்பதிகாரம். சரிங்களா? இந்த சிலப்பதிகாரத்திலிருந்து தான் நமக்கு இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றினவர் யாருன்னா கோவலன், இளங்கோவடிகள். சரிங்களா? சிலப்பதிகாரத்தை இயற்றியது யார்? இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் வந்து எந்த ம எந்த இதை சேர்ந்தவர், எந்த மன்னர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னா சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். ஆனா சிலப்பதிகாரம் எதை பத்தி சொல்லுது? சோழர்களை பத்தி சொல்லுது. பாருங்க, இவர் காலம் போ ஆண் போட்டிருக்கு. போ அப்படின்னா பொது ஆண்டுன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கடுத்து கிபி போட்டிருக்காங்க, இரண்டாம் நூற்றாண்டு என்பர். சரிங்களா? பொது ஆண்டுன்னு சொல்லலாம், கிபின்னு சொல்லலாம். பொது ஆண்டுன்னா என்ன அப்படின்றத பத்தி நம்ம இன்னொரு தடவை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. இதுவே தமிழின் முதல் காப்பியம். தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்டாலும் சிலப்பதிகாரம் ஞாபகம் இருக்கணும். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் ஞாபகம் இருக்கணும். அதுக்கப்புறம் இரட்டை காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் ஞாபகம் இருக்கணும். சரிங்களா? இரட்டை காப்பியங்கள் எதப்பா? சிலப்பதிகாரம், மணிமேகலை ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரத்தை எப்படி சொல்றாங்க? முத்தமிழ் காப்பியம்னு சொல்றாங்க, உம் குடிமக்கள் காப்பியம் அப்படின்றதும் சொல்லிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதற்காக அமைந்துள்ள பாடல்கள் சிலப்பதிகாரத்தின் வாழ்த்து வாழ்த்து பகுதியாக இடம்பெற்றுள்ளது. சிலப்பதிகாரத்துல வாழ்த்து பகுதியா எது இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, அதாவது கதிரவன், நிலா, மலை, இந்த மூணை பத்தியும் சொல்லக்கூடியது. சரிங்களா?
பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து தான் அப்பாடலை அப்பகுதி நமக்கு பாடமாக கொடுக்கு, அதுலேருந்து தான் நமக்கு இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். அவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. இதுக்கு வந்து அதே அதே மாதிரி இது தமிழின் முதல் காப்பியம். தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அது மாதிரி இரட்டை காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம் தான். இதுக்கு வந்து சிலப்பதிகாரத்தை முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாழ்த்து பகுதி நமக்கு எதை பத்தி சொல்லுது அப்படின்னா திங்கள் ஞாயிறு மலை. சரிங்களா? நிலா கதிரவன் மலை இதை பத்தி சொல்லுது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கப்பா, சொல்லும் பொருளும் இருக்கு. இதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிறணும். திங்கள், திங்கள் அப்படின்னா நிலவு, இது உங்களுக்கு தெரியும். திங்கள் நிலவு. கொங்கு மகரந்தம். அலர் மலர், அலர் மலர் இது ஒண்ணு போல இருக்கும், நீங்க ஞாபகம் வச்சுக்க ஈஸியா இருக்கும். தார், தாருனா மாலை. சென்னி, சென்னினா சோழ மன்னன். அங்கன் அழகிய இடம். அளி கருணை, அலினா கருணை. ஞாயிறுனா கதிரவன். திகிரி, திகிரினா ஆனை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை, மேருனா இமயமலை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமநீர், நாமநீர்னா அச்சம் தரும் கடல். இப்ப நம்ம பயிற்சிக்கு வந்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்கேன். கழுத்தில் சுடுவது தார். சரிங்களா? கனையாளி அப்படின்னா என்னது? மோதிரம். சரிங்களா? தண்டை, தண்டைனா காலில் அணியக்கூடிய தண்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அது. இது மேகலை, மேகலைனா இடுப்பில் அணியக்கூடியது. அப்படின்னா தார் தான் கழுத்தில் அணியிறது. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. வெண்குடை, வெண்மை பிளஸ் குடை. அங்கன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பிளஸ் கண், அங்கன். அங்கன் ஆ பிளஸ் கண். அப்ப இங்க எங்க எங்கப்பா இருக்கு? இங்க இங்க இல்லையே, எப்படி வந்தது அப்படின்னா இது உங்களுக்கு புணர்ச்சி விதி படிக்கும்போது வரும். சரிங்களா? அங்கன் ஆ பிளஸ் கண். கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கொங்கு பிளஸ் அலர் கொங்கலர். அவன் பிளஸ் அலி போல் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவன் அலி போல். அவன் பிளஸ் அலி போல், அவன் அலி போல். Thank you. Have a nice day.